நான் உங்கள் யூதா அகரன். இது உண்மையோ ஆராய்க. Is it true? Research it. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஃப்ரீமேசனரியோட இரண்டாவது பாகம் லூசிஃபர் வழிபாடு. முதல் பகுதி வந்து ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. அதை பார்க்காதவங்க என்னோட பழைய வீடியோ ஃப்ரீமேசனரி ஒன்று முன்னுரையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்க வாங்க. அதாவது ஃப்ரீமேசனரி அது ஒரு ரகசிய சமூகம். நமக்கு தெரிஞ்ச மாதிரி அவங்க வந்து சாதாரண வழிபடுறாங்க, மந்திர தந்திரங்களை பின்பற்றுறாங்க. ஆனால் ஒரு சாதாரண தொண்டு நிறுவனம் மாதிரி செயல்பட்டு வராங்க. மொத்த நாட்டையுமே கட்டு கட்டுப்படுத்துகிறாங்க. இதில் வந்து அவங்க லூசிஃபர் வழிபாடு செய்கிறாங்க அப்படிங்கிறத காட்டுறதுக்காக இந்த வீடியோ. லூசிஃபர் வழிபாடு. லூசிஃபருங்கிறது என்னன்னா, கிறிஸ்தவத்தின்படி இறைவனால் வந்து தூக்கி எறியப்பட்ட ஒரு வானதூதர், ஏஞ்சல். அவன் வந்து தானும் இறைவனாவேன் அப்படின்னு சொன்னதுனால, அதாவது உமக்கும் மேல் இருக்க அரியணையில் ஏறி நான் உட்காந்து நான் வந்து அந்த பேரொளியாக மாறி உலகத்தை ஆள்வேன் அப்படின்னு சொன்னதுனால லூசிஃபரை வந்து இறைவன் வந்து பூமிக்கு தூக்கி எறிஞ்சிடுறாரு விண்ணகத்துலேருந்து. இதுதான் அந்த கதை. அந்த லூசிஃபரை வந்து இவங்களும் ஃப்ரீமேசனரியும் வழிபடுறாங்க. இதுக்கு பல ஆதாரங்கள் இருக்குது. இன்னும் அவங்களுடைய சில கொள்கைகளை பற்றி பார்த்துடலாம். ஃப்ரீமேசனில் வந்து நிறைய பேர், அதாவது அடிமட்ட லெவலில் இருக்கவங்க, ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல் மூணு டிகிரியில் இருக்கவங்க ஃப்ரீமேசனையே ஒரு கிறிஸ்தவ அமைப்பாக கூட சில பேர் பார்க்குறாங்க. அது உண்மையே கிடையாது. ஃப்ரீமேசனரி கொள்கைப்படி வந்து விவிலியத்தில் வரும் இறைவன் அவர் வந்து கெட்டவர். அதே நேரத்தில் லூசிஃபர் நல்லவன். இறைவன் வந்து மனிதன் மேலே இருந்த ஏதோ ஒரு இதனால அவனுக்கு வந்து முழு விழிப்புணர்வை கொடுக்கல. ஆனால் வந்து இந்த பாம்பு வடிவத்தில் வந்த அந்த லூசிஃபர் மனிதர்களுடைய கண்களை திறந்தான், அவங்களுக்கு வந்து ஒளியை கொடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து லூசிஃபரை நம்புகிறாங்க. லூசிஃபர்னாலே ஒளியை கொடுப்பவன் அப்படிங்கிறதான் பொருள். இப்போ வந்து ஃப்ரீமேசனில் முப்பத்தி மூணு டிகிரி இருக்குன்னு ஏற்கனவே சொன்னாங்க. இந்த முப்பத்தி மூணாவது டிகிரியை சேர்ந்த சில பேர் இந்த லூசிஃபரை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் பார்த்துடலாம்.
ஒரு முக்கியமான ஃப்ரீமேசனரியோட மெம்பர் ஆல்பர்ட் பைக் அப்படிங்கிறவர். இவர் தான் அமெரிக்காவில் நடந்த பனிப்போருக்கு காரணம். இவர் வந்து ஃப்ரீமேசனை சேர்ந்தவர். ஃப்ரீமேசனை சேர்ந்தவங்களுக்காக இவர் ஒரு நூல் எழுதியிருக்காரு, ஒரு ஒழுங்கு நூல். அதுக்கு பேர் மாரல்ஸ் அண்ட் டாக்மா. அதில் வந்து அவர் லூசிஃபரை பற்றி என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். Lucifer the light bearer, strange and mysterious name to give to the spirit of darkness. Lucifer, the son of the morning, is it he who bears the light, and with its splendorous intolerance blinds feeble, sensual and selfish souls? Doubt it not அப்படின்னு சொல்கிறாரு. அதோட மேலும் இன்னொரு பகுதியில் என்ன சொல்கிறாருன்னா, the devil is the personification of atheism, idolatry. For the initiates, this is not a person but a force created for good but which may serve for evil. It is the instrument of liberty or free will. They represent this force which presides over the physical generation under the mythological and horned form of the god Pan. Thence came the he goat of the Sabbath, brother of the ancient serpent, and the light bearer or phosphor, of which the poets have made the false Lucifer of the legend அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது தமிழில் இதை சுருக்கமாக சொல்லணும்னா, முதல்ல சொன்ன பகுதியில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, லூசிஃபரை வந்து புகழ்றாரு. அவர் அது வந்து மனிதனால் அடக்க முடியாத, தாங்க முடியாத ஒரு பேரொளி, அது வந்து மனிதனுக்கு உதவக்கூடியது அப்படின்னு புகழ்றாரு. ரெண்டாவதுல ஈவிலை பற்றி, டெவில் பேயை பற்றி என்ன சொல்றாருன்னா, அது வந்து ஒரு ஃபோர்ஸ், அதாவது ஒரு ஆற்றல். அது ஒரு பர்சனாக, இப்போ ஒரு மனித ஆளாக பார்க்கப்பட்டாலும் அது உண்மையில் வந்து ஒரு ஆற்றல். அது வந்து நல்லதுக்காக உருவாக்கப்பட்டது, ஆனால் இதை கெட்டதுக்காகவும் பயன்படுத்த முடியும்னு சொல்கிறாரு. அப்புறம் வந்து அதுக்கு உருவம் கொடுத்தவங்க அதை வந்து பழங்கால உலகத்தில் உள்ள பேன், கொம்புகளுடைய கொம்புகளோட கொண்டு கூடிய பேன் அப்படிங்கிற கடவுளோட ஒப்புமைப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் அந்த கொம்புகளோட இருக்கிற கடவுளாக அவர் சொல்கிறது பேன்.
அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவரும் வந்து சாத்தானும் வந்து உதவி உதவி செய்யக்கூடியவன் அப்படின்னு தான் இவரும் சொல்கிறாரு. அடுத்து வந்து இன்னொரு பகுதியில் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். The true name of Satan, the Kabbalist says, is Yahweh reversed. For Satan is not a black god, but a negation of God. The Kabbalah imagined him to be a most occult light. அதாவது இதில் என்ன சொல்லியிருக்குன்னா, சாத்தான் அப்படிங்கிற நேம் வந்து காபாலிஸ்டுகளால் பயன்படுத்தப்படுறது எப்படின்னா, யெகோவா அப்படிங்கிற கடவுளுடைய பெயரை வந்து பின்னாடி இருந்து உச்சரிக்கிறது மாதிரி. இது வந்து ஒரு கருப்பு கடவுள் கிடையாது, ஆனால் வந்து நெகட்டிவ் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் வந்து ஒரு சக்தி வாய்ந்த வெளிச்சம்ன்ட்டு சொல்கிறாரு. ஆனால் வந்து ஒரு சூனிய வெளிச்சம் அப்படின்னு சொல்கிறாரு, மாந்திரீக வெளிச்சம் அந்த மாதிரி பொருள்னு சொல்கிறாரு. அதோட இந்த காபாலிஸ்ட் அப்படிங்கிறது என்னன்னா, யூதத்தில் இருக்க ஒரு பிரிவு. இவங்க வந்து மந்திரதந்திரம்லாம் பண்ணுறவங்க. இவங்களுக்கும் இந்த ஃப்ரீமேஷனுக்கும் கூட ரொம்ப தொடர்பு இருக்குது. அதுக்கப்புறம் அடுத்த பகுதி பார்ப்போம். இன்னொரு பகுதியில் வந்து லூசிஃபரை தன்னோட இறைவன் அப்படின்ட்டு இவர் சொல்கிறாரு. இது வந்து கொஞ்சம் ரொம்ப பெருசாகவே இருக்குது, நான் சில பகுதியில் மட்டும் வாசிக்கிறேன். Lucifer is God, and unfortunately Adoni is also God. For the eternal law is that there is no light without shade, no beauty without ugliness, no white without black. For the absolute can only exist as two gods, darkness being necessary of the statue, and the brake to the locomotive. இதில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, லூசிஃபர் வந்து ஒளியின் கடவுள்னும் அடோனி அப்படிங்கிற கடவுள் வந்து இருளின் கடவுள்னு சொல்கிறாரு. அடோனிங்கிறது விவிலியத்தில் இருக்க கடவுளை தான் வந்து இவர் அடோனி அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது அதுக்கப்புறமா என்ன சொல்கிறாருன்னா, ஓ இருள் இல்லைன்னா அங்கே ஒளி இல்லை, அழகின்மைன்னு ஒன்று இல்லைன்னா அங்கே அழகு இல்லை, நிழல் இல்லாமல் உருவம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதான் என்ன, ரெண்டுமே இருக்கக்கூடியதான், நல்லது கெட்டது எல்லாமே இருக்கக்கூடியதான், அதை எந்த வகையினாலும் பயன்படுத்த முடியும் அந்த மாதிரி பொருளில் வந்து இவர் சொல்கிறாரு.
அதுக்கப்புறம் வந்து இன்னும் என்ன சொல்கிறாருன்னா, Lucifer, god of light and god of good, is struggling for humanity against Adoni, the god of darkness and evil. அதான் என்ன சொல்கிறாருன்னா, லூசிஃபர் வந்து ஒளியின் கடவுள், நல்லதின் கடவுள். அவர் வந்து மனித குலத்துக்காக போராடினார். யார் கூட போராடினா அடோனி அப்படிங்கிற விவிலியத்தின் கடவுளோட போரா போராடினார். அதோட விவிலியத்தின் கடவுள் வந்து ஒரு இருளின் கடவுள் அப்படின்ட்டு சொல்கிறாரு. அப்புறம் வந்து அலிஸ்டர் க்ரௌலி அப்படின்னு ஒரு முப்பத்தி மூணு டிகிரி ஃப்ரீமேஷன் ஒருத்தர் இருக்கார். அவர் தான் உலகத்திலே மிகவும் மோசமான மந்திரவாதி அப்படின்னு, மோசமான பயங்கரமான மந்திரவாதின்னு சொல்கிறாங்க. அந்த அலிஸ்டர் க்ரௌலி அவர் வந்து ஒரு முப்பத்தி மூணு டிகிரி ஃப்ரீமேஷன். அவருடைய கொள்கைகளை வச்சு தான் சாட்டானிசம், நான் ஒரு பழைய வீடியோவில் சொல்கிறேன், சாட்டானிக் சர்ச், அதோடைய கொள்கைகள் அவரால் அவருடைய இன்ஸ்பிரேஷனால் தான் நிறையா இது எழுதப்பட்டது. இதுலேருந்து தெரிஞ்சிருக்கும் ஃப்ரீமேஷனுங்கிறது லூசிஃபர், சாத்தான் இவங்கெல்லாம் வழிபடக்கூடியது தான். அதுக்கப்புறம் வந்து வேறு எதை பற்றி சொல்லலாம். ஆ இன்னைக்கு இது வரைக்கும் போதும். அதாவது ஃப்ரீமேஷனரி லூசிஃபரை வழிபடுறாங்க, அவங்க கெட்டவங்க. நீங்கள் வந்து சாதாரண ஃப்ரீமேஷனியை பற்றி ஃபேஸ்புக்லேயோ வேறு எங்கேயோ பார்த்தீங்கன்னா அவங்களோட அஃபீஷியல் பேஜில் ஃபுல்லாக சகோதரத்துவத்தை பற்றியும் விழிப்புணர்வை பற்றியும் பயங்கரமாக எழுதியிருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே இவங்க வந்து சாத்தானியத்தையும் லூசிஃபரையும் வழிபடுறவங்க தான். சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த வீடியோவில் வந்து ஃப்ரீமேஷனரியில் மூன்றாவது பாகம், இந்தியாவில் ஃப்ரீமேஷனரி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். எப்பவும் ஃப்ரீமேஷனரி தொடங்கப்பட்டது இந்தியாவில் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கடுத்த ஒரு வீடியோவில் இந்தியாவில் ஃப்ரீமேஷனரி உறுப்பினர்கள் யார் அப்படிங்கிறத பார்ப்போம். அப்புறம் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இன்னும் மேலும் வீடியோக்களை பார்க்குறதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து என்னுடைய பிளாக் வந்து நீங்கள் பார்க்கலாம், is it true research dot blogspot dot com. அதுக்கு வந்தீங்கன்னா எழுத்து வடிவத்தில் உங்களுக்கு இலுமினாட்டிகளை பற்றி நிறையா பதிவுகள் கிடைக்கும். அடுத்து என்னோடய Facebook, Facebook dot com slash is it true research it, அங்கேயும் என் கூட இணைஞ்சு என்னுடைய புதிய பதிவுகளை பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.